தமிழகம் இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட போது நேரில் பார்வையிட வருவதற்கு முனைப்பு காட்டாத பிரதமர் மோடி தற்போது மகா சிவராத்திரி நிகழ்ச்சியில் பங்கேற்க வருவது ஏன் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் கேள்வி எழுப்பியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதம் சார்ந்த சிந்தனைகள் மட்டுமே பிரதமரை மேலாதிக்கம் செய்வது அம்பலமாகியுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
புயல், வெள்ளம், வறட்சி என்று எத்தனையோ பாதிப்புகள் நேர்ந்திருக்கின்றன. அப்போதெல்லாம் நம்முடைய பிரதமர் தமிழகத்திற்கு வர வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க வேண்டும் என்று அவர் எந்த முனைப்பையும் காட்டியதில்லை. ஆனால் நாளை மகா சிவராத்திரியில் பங்கேற்பதற்காக அவர் வருகிறார் என்பது எந்த அளவுக்கு அவர் உள்வாங்கியிருக்கிற கோட்பாட்டின் மீது நம்பிக்கையுடையவராக இருக்கிறார். மதம் சார்ந்த சிந்தனைகள் அவரை மேலாதிக்கம் செய்கிறது என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது.